மனிதன் என்பது ஒரு இனம். இந்த இனத்துக்குள்ளால் இன்னும் பல இனங்கள் இருப்பது அது இனப்பாகுபாடாக அமைகிறது. அது உள்ளால் இருக்கின்ற பல இனங்களையும் வேறு வேறாக நடத்துகின்ற பொழுது அங்கே பாகுபாடு தவிர்க்க முடியாமல் போகிறது. எல்லா இனங்களும் பிறப்பிலே மனித இனம் பிறப்பிலே எல்லா இனங்களுக்கும் ஒரு உரிமையை பெற்றுத்தான் வருகின்றன. ஆனால் அதற்கு பின்னர் தான் சமூகங்கள் இனங்களுக்கிடையிலே பாகுபாடுகளை ஏற்படுத்தி இனப்பாகுபாட்டை ஏற்படுத்தி உலகிலே பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. இந்த வகையில் தான் சர்வதேச இன ஒழிப்பு இனப்பாகுபாட்டுக்கு எதிர்ப்பு தினம் என்கின்ற ஒரு தினம் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த தினம் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடுவதற்கு இங்கு கலையகத்துக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். வேவல்தனி அல் ஹசன் வித்யாலய ஆசிரியர் ஷேக் ஷாகுல் ஹமீத் அவர்கள் நாங்கள் இன்று கலையகத்தில் சந்திக்கின்றோம். ஷேக் அவர்களே, இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி இனப்பாகுபாடு ஒழிப்பு தினம் என்கின்ற ஒரு தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனுடைய ஆரம்பம் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் சர்வதேச வரலாற்று இன ஒழிப்பு எதிர்ப்பு தினம் மார்ச் மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது என்றால் 1960ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவிலே சாஃப்வில் என்ற நகரத்தில் இன ஒழிப்புக்கு எதிராக பெரியதொரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே அரச இராணுவம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான முறையிலே துப்பாக்கி பிரயோகம் செய்து 69 பேர் அந்த இடத்திலே உயிரிழக்கிறார்கள். அந்த சம்பவத்தை மையமாக வைத்துத்தான் 1966ஆம் ஆண்டிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபை மார்ச் மாதம் 21ஆம் தேதியை அந்த சம்பவத்தை நினைவுபடுத்தும் முகமாக சர்வதேச இன ஒழிப்பு எதிர்ப்பு தினமாக அனுஷ்டித்து வருகிறது.
உண்மையில் நீங்கள் சொன்னது போல இனப்பாகுபாடு என்பது ஒரு இனப்பாகுபாடு காட்டக்கூடாது என்கின்ற போராட்டம் தான் ஆரம்பத்திலே இந்த பிரச்சனைக்கு காரணம், இந்த தினத்தை தீர்மானிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இனப்பாகுபாடு என்று ஒன்று இருக்க முடியுமா? நாங்கள் இஸ்லாத்தை உலகுக்கான தூதாக முன்வைக்கின்ற பொழுது இஸ்லாம் இது தொடர்பாக என்ன சொல்கிறது? இனப்பாகுபாடு தொடர்பாக என்ன சொல்கிறது?
உண்மையில் இஸ்லாம் இப்படியான ஒரு தினத்தை பற்றி பேசவில்லை. ஆனால் சர்வதேச அனுஷ்டிக்கின்ற தினங்கள் எல்லா விடயத்தை பற்றியும் குர்ஆனும் ஹதீஸும் விலாவாரியாக பேசியிருக்கின்றது. இந்த விஷயத்திலும் அல்லாஹு தாலா மனித படைப்பை பற்றி சொல்லுகின்ற போது, யா ஐயுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் ஜக்கரின் அவ் உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊபம் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். சூரத்துல் ஹுஜராத்திலே அழகாக அல்லாஹு தாலா நினைவுபடுத்துகின்றான், மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாங்கள் படைத்தோம். உங்களுக்கு மத்தியில் கிளைகள் கோத்திரங்களை நாம் ஏற்படுத்தி இருப்பது உங்களை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்காகத்தான். மாறாக ஒருவரை ஒருவர் தட்டி இதுக்கு அல்ல. அப்ப இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும், உங்களிலே உயர்ந்தவர் உங்கள் இறைவனிடத்திலே இரையச்சம் உள்ள மனிதர்தான் என்று அந்த வசனம் பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களில் ஒரு அரபியன் அரபி அல்லாதவரை விட உயர்ந்தவர் அல்ல, அரபி அல்லாதவர் அரபியை விட உயர்ந்தவர் அல்ல, ஒரு வெள்ளையன் கருப்பனை விட உயர்ந்தவன் அல்ல என்று யாரும் யாரை விடவும் உயர்ந்தவர் கிடையாது, மனிதர்கள் எல்லோரும் ஆதமுடைய மக்கள், ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவர் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே, இறுதி உபதேசத்தின் போது கூட நினைவுபடுத்தி இருக்கிறார்கள்.
நீங்கள் சொன்ன குர்ஆன் வசனத்திலே லித ஆரஃபு என்கின்ற வசனம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழில் மொழிபெயர்க்கின்ற பொழுது எங்களுடைய தமிழில் வந்த பிழையோ என்னவோ தெரியாது, அதனை அறிந்து கொள்வதற்காக நினைத்தார்களோ தெரியாது. ஆட்கள் அறிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு இனத்தை வைத்து சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்கின்ற இஸ்லாத்திலே உண்மையில் நீங்கள் கடைசியாக சொன்னது போல ஹஜ், கடைசி ஹஜ்ஜிலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கருத்தை சொன்னார்கள். ஹஜ்ஜை அதற்குரிய நடைமுறையாக இஸ்லாம் நடைமுறைப்படுத்தி காட்டுகிறது. அங்கே எல்லா இனங்களும், கருப்பர், வெள்ளையர், நீக்ரோக்கள், யாராக இருந்தாலும் எல்லா இனங்களும் அங்கே ஒன்று சேர்கின்றன. நாங்கள் எல்லோரும் ஒரே மனித இனம் என்கின்ற ரீதியிலே அவர்கள் அங்கு ஒன்று சேர்கிறார்கள். சில நேரங்களிலே தங்களது இனத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக என்கின்ற ஒரு போர்வையில் சில நேரங்களில் இனவெறியுடன் நடந்து கொள்கிறார்கள். எங்களது இனம்தான் இருக்க வேண்டும், எங்கள் இனத்துக்குரிய அனைத்தும் கிடைக்க வேண்டும், எங்களது இனம்தான் சிறந்த இனம் என்கின்ற தோரணையில் இனவெறியுடன் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒரு இப்படியான ஒரு உணர்வும் சில நேரங்கள் தேவையாக இருக்கிறது என்பதை நாங்கள் காண்கின்றோம். இந்த நிலைமையிலே ஒரு மனிதன் தனது இனத்தை சார்ந்திருப்பது இனவெறி ஆகுமா?
இதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பதில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ மின்னா மன் தஆ இலல் அஸபிய்யா, லைஸ மின்னா மன் காத்தல இலல் அஸபிய்யா, லைஸ மின்னா மன் மாத்த அலா அஸபிய்யா. யார் இனவெறியோடு இனவெறிக்கும் பக்கம் மக்களை அழைக்கின்றாரோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. யார் இனவெறிக்காக போராடுகிறாரோ அவரும் எங்களை சார்ந்தவர் அல்ல. அந்த இனவெறி போராட்டத்திலே யார் மரணிக்கிறாரோ அவரும் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது இனவெறியோடு போராடுகிறவர்கள், இனவெறியின் பக்கம் மக்களை அழைக்கிறவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப அவருடைய தோழர்கள் கேட்டார்கள், இறை தூதர் அவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய இனத்தை நேசிப்பது பிழையா? இனத்தை நேசிக்க கூடாதா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பதிலை சொன்னார்கள். அப்படி அல்ல, ஒரு மனிதன் தன்னுடைய இனத்தை நேசிக்கலாம், இனத்தின் மீது அன்பு கொள்ளலாம், இனத்துக்காக வாழலாம். ஆனால் இனவாதம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய இனத்தைச் சேர்ந்தவன் அநியாயத்தில் இருக்கும் போதும் கூட அவனுக்கு உதவி செய்வதுதான் இனவாதம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மாறாக தன்னுடைய இனத்தை நேசிப்பது பிழையானதல்ல, தன்னுடைய இனத்துக்காக உதவி செய்வது, தன்னுடைய இனம் நல்லா இருக்க வேண்டும் என்று விரும்புவது பிழை அல்ல. இனம் அநியாயத்தோடு இருக்கின்ற போது அதற்கு சார்பாக அந்த அநியாயத்திலும் சார்பாக இருப்பது பிழை என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார். உதாரணமாக ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது அந்த நேரத்திலே விபத்திலே ஆபத்துக்கு உட்பட்டவர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ஒரு மனிதன் பார்க்க முடியாது. அந்த இடத்தில் மனிதர்களாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது எங்களுடைய இனத்தைச் சேர்ந்தவராக என்றால் அனுதாபப்படுவதும், வேறு ஒரு இனத்தைச் சேர்ந்தவர் என்றால் கணக்கெடுக்காமல் இருப்பதும் தான் இனவாதம் சார்ந்த செயற்பாடு. அப்படி அல்லாமல் தான் சார்ந்த இனத்தை நேசிப்பதும் அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களை சிறந்த முறையில் வாழ வைப்பதும் பிழையானது அல்ல.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது தன்னை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், நான் கோத்திரங்களில் சிறந்த கோத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், குடும்பங்களில் சிறந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பெருமையாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதன் காரணமாக அடுத்தவர்கள் இழிவாக கருதுகின்ற நிலைமையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றில் நாங்கள் எங்குமே காண முடியாது இருக்கின்றது. தான் சிறந்தவன், தனது இனம் சிறந்தது என்று சொல்லலாம். ஆனால் அடுத்தவர்கள் இனம் இழிவானது என்று சொல்கின்ற தகுதி அல்லது உரிமை ஒரு எந்த முஸ்லிமுக்கும் இருக்க முடியாது. நான் நினைக்கின்றேன் இது போன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நிறைய கோத்திரங்கள், குலங்கள் இருந்திருக்கின்றன. அவர்களும் இனக்குடும்பங்கள் நிறைய அந்த நேரத்திலும் இருந்திருக்கின்றன. அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவிலே வரலாற்றிலே இது போன்ற ஏதாவது சம்பவங்களை எங்களால் காண முடியுமா?
ஆம், நிறைய சம்பவங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளிலே நாங்கள் அவதானிக்கின்றோம். அவருடைய காலத்திலே, சஹாபாக்களுடைய காலத்திலே எத்தனையோ உதாரணங்களை நாங்கள் இனவாதத்துக்கு எதிரான உதாரணங்களை காணலாம். உதாரணமாக ஒரு உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவர் தான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுக்கு தெரியும், நீக்ரோ நாட்டைச் சேர்ந்த ஒரு கருத்த நிற அடிமைத்தனத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்று உரிமை பெற்ற ஒரு மனிதர். ஒரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு சிறிய சந்தர்ப்பத்தில் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, ஏ கருப்பியின் மகனே என்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். சாதாரணமாக ஏசிக்கொள்ளுகின்ற போது வார்த்தை பிரயோகங்கள் இப்படி வருவதுண்டு. ஏ கருப்பியின் மகளே என்று அந்த சொன்ன வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பாரதூரமாக எடுத்தார்கள்.
அவர்கள் கடிந்து கொண்டு கடுமையான முகத்தோடு, அபூதர்ரே, உங்களுக்கு மத்தியில் இன்னும் ஜாஹிலியத், மடமை கால சிந்தனை இருக்கிறது, அந்த மோசமான சிந்தனை உங்களுடைய உள்ளத்தில் இன்னும் இருக்கிறது, நீங்கள் மிக மோசமான ஒரு வார்த்தையை பேசிவிட்டீர்கள் என்று நபி அவர்கள் அந்த வார்த்தையை கடுமையாக ஜாஹிலியா கால பண்பாக சொல்லி எச்சரித்தார்கள். உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாரதூரத்தை விளங்கி கொண்டார்கள். தான் பேசிய அந்த வார்த்தை கருப்பியின் மகளே என்பது ஒரு இனத்தை கேவலப்படுத்துவதாக அமைவதை புரிந்து கொண்டார்கள். எனவே உடனடியாக கீழே படுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய கழுத்தில் ஏறி மிதிக்குமாறு, அப்பொழுதுதான் நான் செய்த தவறு நீங்கும் என்று சொல்லி போராடினார்கள் என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் எகிப்தின் கவர்னர் உடைய மகன் ஒரு கிறிஸ்தவ வாலிபரை அறைந்து விட்டார். அந்த வாலிபன் அறைய வாங்கி கொண்டு எதுவும் பேசவில்லை. அவருக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதியான ஆட்சியாளர் என்று. நேரடியாக மதீனாவுக்கு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து தனக்கு நடந்த அநீதியை சொல்லுகிறார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்தின் கவர்னரையும் அவருடைய மகனையும் தன்னுடைய சபைக்கு அழைத்து, அவர் முஸ்லிமான ஆளுநரின் மகன், இங்கே பாதிக்கப்பட்டவர் கிறிஸ்தவ வாலிபன், கிறிஸ்தவ வாலிபனை தன்னுடைய தந்தைக்கு முன்னாலேயே ஆளுநரின் மகனுக்கு அறைந்தது போலவே அறையுமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிட்டார்கள். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அடித்தவர் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கின்ற கவர்னரின் மகன், பாதிக்கப்பட்டவர் வேறொரு இனத்தை சார்ந்த ஒரு வாலிபன். அந்த இடத்திலே நீதியை நிலைநாட்டுவதிலே கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அழகாக நடந்து காட்டினார். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு கவசம் காணாமல் போகிறது. அதை ஒரு யூதன் திருடி இருந்ததை கண்டு கொண்டார்கள். அந்த கவசம் அவருடைய என்று நீதிபதியிடம் செல்லுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு நாட்டின் தலைவர், ஜனாதிபதி. நீதிபதியிடத்திலே போய் யூதனுக்கு எதிராக வழக்கு போட்ட போது உங்களிடம் சாட்சி இருக்கிறதா என்று கேட்டார் நீதிபதி. அப்ப கலிஃபா சொன்னார், என்னுடைய மகன் சாட்சி. அப்ப அந்த நீதிபதி சொன்னார், இஸ்லாத்திலே தந்தைக்கு மகனுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த வகையில் உங்களுடைய சாட்சியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று யூதனுக்கு சார்பாக தீர்ப்பு சொல்லுகிறார்கள். தன்னுடைய ஜனாதிபதிக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுகிறார்கள். இங்கே வெவ்வேறு இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாட்டின் தலைவருக்கு எதிராகவே தீர்ப்பு சொல்லுகின்ற அளவுக்கு இஸ்லாம் அழகானதொரு வழிகாட்டலை தந்திருக்கிறது. இப்படியான வழிகாட்டல்களை தான் உலகில் அமைதியையும் நிம்மதியையும் ஏற்படுத்த முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே மிகவும் ரசூலுல்லாவுக்கு எதிராக தொந்தரவு கொடுத்தவர்களாக யூதர்கள் இருந்திருக்கிறார்கள். யூதர்கள் இருந்த பொழுதிலும் ஒரு முறை ஒரு யூதருடைய ஜனாசா கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மரியாதைக்காக எழுந்து நின்றார்கள். உண்மையில் யூத இனத்தின் மீது தனக்கு எந்த கோபமும் இல்லை. யூதர்கள் தனக்கு எதிராக வருகின்ற பொழுது அவர்களுக்கு எதிராகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் எல்லாம் இருந்திருக்கிறது. இனம் என்பதற்காக அவர்கள் அங்கே அவர் யூதர்களை ஒதுக்கவில்லை என்பதும் நாங்கள் அந்த வரலாற்றிலே கண்டுகொள்ள முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா சாசனத்தையும் கூட மதீனாவிலே அவர்கள் ஹிஜ்ரத் சென்று அங்கு குடியேறுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற எல்லா இனங்களுடன் சேர்த்து ஒரு மதீனா சாசனத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். எந்த இனத்தையும் ஒதுக்கவில்லை. நாங்கள் தான் சிறந்த சமுதாயம், இணையவர்கள் இழிவானவர்கள் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே மறுதளிக்கின்றார்கள். உண்மையில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை 76 வருடங்களில் 30 வருட காலங்கள் இன யுத்தத்திலே, இனவாத யுத்தத்திலே ஈடுபட்ட ஒரு நாடு என்ற வகையில் இலங்கை இனவெறி அல்லது இன பாகுபாடு என்பதனால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. தமிழர்களுக்கு எதிராக சிங்களவர்கள் அந்த நேரம் செயற்பட்டார்கள். அதே போல தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கினார்கள். அதே போல முஸ்லிம்கள் என்பதற்காக வேண்டி, ஒரு இனம் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டார்கள். இப்பொழுதும் அந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் சமூகத்திலிருந்து எதிர்வினைகள் எதுவும் இங்கே வரவில்லை. இணைய சமூகங்களுக்கு எதிராக, அதாவது தமிழ் சமூகத்துக்கு எதிராகவோ சிங்கள சமூகத்துக்கு எதிராகவோ இனத்துக்கு எதிராக எந்த செயற்பாடுகளையும் முஸ்லிம்கள் மேற்கொள்ளவில்லை. அந்த வகையில் சிறந்த பண்பாடாக நடந்து கொள்கின்றார்கள். இந்த பண்பாட்டை நாங்கள் இலங்கையில் எப்படி கட்டி எழுப்பலாம்?
உண்மையில் எல்லாரிடமும் அந்த இனவாதம் இலங்கையிலே இல்லை. குறிப்பிட்ட சிலர் தான் அந்த இனவாதத்தை காக்கிறார்கள். அது காலப்போக்கிலே விரிவாக்கம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த இஸ்லாம் சொல்கின்ற இந்த கண்ணோட்டம் முழு சமூகத்திலும் பரவ வேண்டும். மனிதர்களிடத்திலே அந்த இன வெறியை இல்லாமலாக்க வேண்டும். இனத்தை நேசிப்பது என்பது வேறு, இன வெறி என்பது வேறு என்கின்ற உணர்வை ஏற்படுத்த வேண்டும். எல்லா மக்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு, குறிப்பாக எல்லா மொழிகளும் எல்லோருக்கும் தெரிகின்ற அளவுக்கு, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு சிங்களம், சிங்களம் பேசுகின்றவர்கள் தமிழை சரளமாக பேசுகின்ற அளவுக்கு, சேர்ந்து வாழுகின்ற அளவுக்கு, முக்கியமான சந்தர்ப்பங்களில் பெருநாள் தினங்கள் போன்ற சந்தர்ப்பங்களில் ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வதனூடாக, இப்படி ஒருவருடைய கலாச்சாரத்தை மற்றவர் சரியாக தெளிவாக புரிந்து கொள்வதனூடாக, விமர்சன கண்ணோட்டத்தில் அல்ல, தெளிவாக அழகாக புரிந்து கொள்வதனூடாக, அதனை மதிப்பதனூடாக அடுத்தவர்களை மதிக்கின்ற பண்பை ஏற்பாடு செய்து கொள்வது. நீங்கள் சொன்னது போல அந்த யூதருடைய ஜனாசா கொண்டு செல்லுகின்ற போது சாதாரணமாக ஒரு ஜனாசா தான் கொண்டு செல்லப்படுகிறது. நபி அவர்கள் எழுந்து நிற்கிறார். அப்ப இரு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் சொல்லாத ஒரு யூதனுடைய ஜனாசா? நபி அவர்கள் சொன்னார்கள், அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, ஒரு அடியான் தான் என்று அந்த ஜனாசாவுக்கு ஒரு மரியாதை செலுத்திய அந்த பண்பாடு எங்களுடைய எல்லோருடைய உணர்வுகளோடும் வர வேண்டும். எல்லோரையும் எல்லோரும் மதிக்கின்ற, அடுத்தவருடைய கலாச்சாரங்களை மதிக்கின்ற, இணங்கி போகக்கூடிய எல்லா விடயங்களிலும் இணங்கி போகின்ற, இணங்கி போக முடியாத விடயங்களில் புரிந்துணர்வோடு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்கின்ற அந்த உன்னதமான பண்பாடு, இணங்கி போகக்கூடிய விடயங்களில் இணங்கி போவதும், இணங்கி போக முடியாத விடயங்களில் விட்டு கொடுத்து ஒதுங்கி போவதும், கலாச்சாரங்களுக்கு மத்தியிலே ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்வதும், இன உணர்வுகளை இன வெறியிலிருந்து பாதுகாத்து நாட்டிலே இனங்களுக்கு இடையில் ஒற்றுமையை பேணுவதற்கு ஒரு வழிவகையாக அமையும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
உண்மையில் தனது இனம்தான் சரியானது, தனது இனம்தான் உயர்வானது என்கின்ற கருத்து வருகின்ற பொழுதுதான் இந்த பாகுபாடு ஏற்படுகிறது. அடுத்தவர்கள் இழிவானவர்கள், நான் தான் உயர்வானவன் என்கின்ற கருத்து தான் இந்த பாகுபாட்டுக்கான வேறாக மாறுகிறது. ஆகவே அடுத்தவர்களை நாங்கள் மதிக்க பழகி அவர்களுடன் நேசமாக உறவாடுகின்ற பொழுது எல்லோரும் ஒரே மனித இனம், ஒரே ஆதமின் மக்கள் என்கின்ற உணர்வுடன் நாங்கள் பழகுகின்ற பொழுது, அல்லாவின் படைப்பு என்ற வகையில் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபடுகின்ற பொழுது அங்கே நாங்கள் பாகுபாடுகளை காண முடியாது. எல்லோருமாக சேர்ந்து முதலில் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இனப்பாகுபாடு என்பதை நாங்கள் ஒழிப்பதற்கு இன்றைய தினம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட வேவல்தனிய அல் ஹசன் பாடசாலை ஆசிரியர் அஷேக் ஷாகுல் ஹமீத் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.